Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா, சிட்டா, ஆர் ரிஜிஸ்டர் இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட் மூலமாக வந்து டவுன்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த வெப்சைட்டில் இப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வியூ பண்ண முடியும், டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அது என்ன ஆப்ஷன் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இனி இது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க. ப்ரௌசர் வந்தது இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இ சர்வீசஸ்ன்னு கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். நான் இதோட டைரக்ட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், அதாவது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசுன்னு இருக்குது. இது தமிழ்நாடு கவர்மெண்டோட ஒரு அஃபீஷியல் பேஜ் தான், ஓகேங்களா? ஸோ அப்படியே நீங்கள் ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, மல்டிபிள் ஆப்ஷன்ஸ். பட்டா மாறுதலுக்கு நம்ம விண்ணப்பிக்கிறோம், அதுக்கப்புறம் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடுறோம், அதாவது ஊரகமாக இருந்தாலும் சரி நத்தமாக இருந்தாலும் சரி நம்ம பார்வையிட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம், அதோட விவரங்களை நம்ம பார்வையிடுறது. ஃபோர்த்துனா பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை நம்ம சரிபார்க்கிறது. அதுக்கப்புறம் அரசு புறம்போக்கு நில விவரங்களை பார்வையிட. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நகர நில அளவை பதிவேடு, அதுக்கப்புறம் பட்டா நகலை பார்வையிட, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இது பண்ணுறதுக்கு இப்போ புதிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்குது செகண்ட் ஆப்ஷனாக, அதை ஓகே கொடுக்குறேன். ஸோ இந்த பேஜில் தான் பார்த்தீங்கன்னா புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து கட்டாயம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் பாருங்கள், நான் டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ என்னோடய டிஸ்ட்ரிக் நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வட்டம், அதாவது என்னோட தாலுக்கு நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து கிராமம், கிராமமும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த முறையாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடுறீங்கன்னா, நான் பட்டா நம்பர், எனக்கு பட்டா நம்பர் தெரியும்னா நான் பட்டா நம்பர் கொடுத்துக்கிறேன். சப்போஸ் எனக்கு பட்டா நம்பர் தெரியாது, புல எண் அதாவது சர்வே நம்பர் தான் தெரியும் அப்படின்னா நான் சர்வே நம்பர் கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த ரெண்டுமே தெரியாது, நான் பெயர் வாரியாக மட்டும்தான் தேட முடியும், என்னோட பேர் வச்சு என் ஊரில் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படி எடுக்கலாம். ஸோ நான் இப்போ பட்டா நம்பர் கொடுத்துக்கிறேன். பட்டா நம்பர் கொடுத்துட்டேன். அதாவது பட்டா எண் அப்படிங்கிற அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து நிலவகை, நீங்கள் ரூரலாக அல்லது நத்தமாக, ஊரகமாக அல்லது நத்தமானு இருக்கும். ஸோ என்னோட ஏரியா, அதாவது என்னோட நிலவகை பார்த்தீங்க அப்படின்னா ஊரகம் அப்படின்னா ஊரகம் கொடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம மேலே பட்டா எண் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் என்னோட பட்டா எண்ணை வந்து நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ பட்டா எண்ணை என்டர் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கேப்சா குறியீடு இருக்கும், அதாவது மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், இந்த மாதிரி சிம்பிள்ஸு, ஆல்ஃபாபெட்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம எதுவும் டைப் பண்ண தேவையில்லை. ஸோ இங்கே கைபேசி எண், அதாவது நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய மொபைல் நம்பர், 10 டிஜிட் மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அதை கொடுத்து ஓடிபி ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ கம்பல்சரி ஓடிபி ரிசீவ் ஆகும் அந்த மொபைல் நம்பருக்கு. ஸோ அது இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இது எல்லாமே பார்வையிட முடியும், டவுன்லோடும் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த இ சர்வீசஸ் வெப்சைட்டில் இந்த மாதிரி ஒரு புதிய ஆப்ஷன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் பலதரப்பட்ட, அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. மொபைல் நம்பர் நீங்கள் இங்கே இப்போ என்டர் பண்ணணும். நான் இப்போ என்னோடய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டேன். பக்கத்துலேயே கடவுச்சொல்லை பெற அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ண போகிறேன். அதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு இப்போ ஓடிபி ரிசீவ் ஆயிடுச்சு. அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள்ஸாக இருக்குமா அப்படின்னீங்கன்னா சிம்பிள்ஸாக இருக்காது, நம்பர்ஸாகவும் இருக்காது. ஸோ எல்லாமே கலந்து இருக்குது. ஓகேங்களா? ஆல்ஃபாபெட்டிக்கல், லோயர் ஆர்டரு, ஹையரு இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நம்பர்ஸ் இருக்கும், ஸ்மால் லெட்டரு இருக்கும், கேபிட்டல்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு இப்போது ஓடிபி ரிசீவ் ஆயிடுச்சு. நம்ம அதையும் என்டர் பண்ணியாச்சு. பக்கத்துலேயே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், ஓடிபி உறுதி செய் அப்படின்ட்டு. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து உங்கள் ஒரு முறை கடவுச்சொல்லை சரிபார்க்கப்பட்டது, ஓகேவை தொடர்ந்து சமர்ப்பி கொடுக்கவும் அப்படின்னு இருக்கும். ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நான் இப்போது கீழே சமர்ப்பி, அதாவது சப்மிட் அப்படின்னு இருக்கும், நம்ம சப்மிட் கொடுத்துட்றோம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இந்த மொபைல் நம்பரை வச்சுட்டு நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இது எல்லாமே பார்க்கலாம், டவுன்லோடும் பண்ணலாம். நான் இப்போது சப்மிட் அப்படின்னு இருக்கும், சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எனக்கு அழகாக வந்து பட்டா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் என்னோடய பட்டா. தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை பட்டா நம்பர் இருக்கும். அதாவது யார் பேரில் இருக்குது, நில உரிமைதாரர்கள், ஸோ அவங்களோட புல எண், உட்பிரிவு எண், புஞ்சை நிலமா நஞ்சை நிலமா, ஸோ இது எல்லாமே ஹெக்டரில் எவ்வளோ, இது எல்லாமே இருக்கும். கீழே பார்கோடு இருக்கும். ஓகேங்களா? QR கோடு இருக்கும், நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த வழிமுறைகள் மூலமாக தான் நீங்கள் பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ண முடியும். கம்பல்சரி மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்னு கிடையாது, எந்த ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம், வியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து வித மக்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.